மருந்து போ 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 போ
ச எனக்கும் இப்போ ஆரம்பத்தில் இருந்த கோலத்தை விட இப்போ நல்லா இருக்கேன்னு சொல்ல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
கொஞ்சம் சந்தோஷம் போமா, அதான் நல்லது.
சந்தோஷம் அதே மாதிரி உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கேனாச்சி. இந்த வருத்தம் திடீரெண்டு சொல்லேலா.
சொல்லே தானே, நீங்கள் அப்படி
ஓ சொல்லித்தாங்க.
செத்த செத்த கவுன்சி குறை
யோசிக்க கூடாது.
காய்ச்சல் வருமென்று சொன்னா வச்சிருக்க கூடா.
ஆ நீங்கள் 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 அப்படி யோசிக்காங்க.
கொண்டு போகணும், உடனே கொண்டு போகணும்.
நானே சந்தோஷம் பண்ணி இருக்கக்குள்ள நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடாது. திடீரெண்டு சொல்லலான்னு சொல்லாங்க, கடவுள் இருக்காரு.
செத்த செத்த கவுன்சி குறையப்படாம அதுக்கு தான் இந்த ஊட்டச்சத்து.
அதுக்கு நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது சரியா? நீங்கள் அப்படி யோசிச்சு செய்யாங்க.
ஆக யோசிக்க யோசிக்க தான் வருத்தம்.
நீங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் உங்களுக்கு ஆக இவ்வளோ வருத்தம் வந்திருக்கு. யோசிக்க இல்லை இல்லை, அவங்க அவங்க சொல்கிறது கடவுள் பார்த்து கொள்ளுவாப்பா.
சொல்லித்தாங்க அண்ணாச்சி.
அது ஒரு மனுஷன் சொல்கிறத நீங்கள் எங்கே கேட்குறீங்க?
கடவுள் தான் வருவார்.
விளையாடுறானே மச்சான், உங்களாரு கிரிக்கெட் விளையாடுறானே பார்த்தீங்களா? ஒரு ஆள் அவுட் ஆகிட்டாரு. நம்ம வந்திருக்கிறோம். இதைத்தான் சொல்கிறேன் மச்சான், மவளூர் கிரவுண்டு சரியா? மவளூர் கிரிக்கெட் விளையாடுற கிரவுண்டாம் என்னவாரு இதான் மேடையா சரியா மச்சான்? இங்கே வந்திருக்கிற நம்ம உதவி செய்கிற வீடு அந்த பக்கம் ஒரு நாலு பிள்ளைகளும் இருக்கு மச்சான். ஒரு கடைசி குழந்தைக்கு அந்த ரத்தத்தோட ஒரு நோய் ஒன்று ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு போக்குவரத்துக்கு காசு கொஞ்சம் குறைவாக இருக்கா மச்சான். கொஞ்சம் என்ன கஷ்டமாக இருக்கு. அந்த பிள்ளையை குணப்படுத்துறதுக்காக அந்த உதவி வீடியோ ஒன்று போட சொல்கிறாங்க மச்சான். அதை தான் மந்திரிக்கன் மவளூர் சரியா மச்சான், மட்டக்களப்பு மாவட்டம். வாங்கலாம் போய் பார்ப்போம் அந்த குடும்பத்தை. மச்சான் மந்திரிக்கன் ஒரு குடும்பத்துக்கு உதவி ஒன்று செய்கிறதுக்கு என்னென்னு சொன்னால் அந்த பிள்ளைய பாருங்க மச்சான். இப்போ எத்தனை வயசு இருக்கும்?
ரெண்டு வயது நாலு மாதம்.
ரெண்டு வயது நாலு மாதம்.
ஒன்றரை
ரெண்டு வயது நாலு மாதம்.
ரெண்டு வயது நாலு
ரெண்டு வயது நாலு மாதம்.
ஓ
இப்போ அந்த பிள்ளைக்கு மச்சான் ஒரு பெரிய ஒரு வருத்தம் ஒன்று வந்திருக்கு. சின்ன இல்லை. இப்போ எப்போ அது ஆரம்பித்த வருத்தம்?
ஒன்றரை வயதுல.
ஒன்றரை வயதில் ஒரு வயது மூணு மாதத்துலேயும் முண்டு போட்ட வருத்தம். இப்போ அங்காண்டையும் கொழும்பு காய்ச்சல் வந்த காய்ச்சல் வர நாங்கள் இப்போ களுவாஞ்சிக்குடி கொண்டு போய் களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்பு கொண்டு போய் மட்டக்களப்பிலேருந்து இந்த பிளட் கேன்சர்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தைக்கு இந்த பத்து மாதம் இருபத்தெட்டாம் தேதியோட முடியுது, பதினோராவது தூங்குது. அங்காண்டை வா ஆறு மாதம் போர்டில் இருந்தேன் நாங்கள்.
ம்
போர்டில் இருந்து போட்டு மறுநாள் கிழமைக்கு ஒரு கா க்ளீன் போட்டாங்க. கிழமைக்கு ஒரு காயும் போய் வந்து வேலை செய்கிறோம். இப்பையும் மட்ட இப்போ எங்கட தருமையை எல்லாம் சொல்லி அவியல்கிட்ட சொல்லி அவிய சொல்லிக்காங்க. அப்படின்னா அம்மா இங்கே செத்தம் செக் பண்ணி போட்டு கடைசி பை ஒரு மாத்தையில் ஒரு தனி அங்கே லேட் போட்டிருக்காங்க. பை பத்தொம்பதாம் தேதி போட்டு இப்போ பை எத்தனாம் தேதி பதினேழாம் தேதி மறுக்கா திருப்பி வர சொல்லியிருக்காங்க.
பதினேழாம்.
என்னவோ குழந்தைய எங்களுக்கு சரியான கஷ்ட நிலைமை. ஒரு நாலு பொம்பளை பிள்ளைவுக்கு அவர் தான் உழைச்சி இது என் எவரும் செத்தித்தார். என்னையும் அவியாங்க பார்த்து வா கேட்டு வராங்க மனே. என்ன உங்களால் வேண்ட உதவியை இந்த குழந்தைக்காக வேண்டி ரெண்டு வயது நாலு மாதம் மகனாரு இன்றைக்கு போயிட்டு நாளைக்கு வர வருத்தம் இல்லை. அது எப்பயோ கடவுள சித்தம் சுகம் வரோடுமண்டு நிச்சயத்தை விட மகனார் இருக்க. எப்படியோ சுகத்தை தாரத்துக்கு எங்களுக்கு என்னவோ நீங்கள் சிறிய உதவியோ பெரிய உதவியோ உங்களால் வேண்ட உதவியை செய்து மகனாரு. அவ்வளோன கஷ்டம் மகனாரு. என்ன செய்வோம், வந்துட்டு நாம அனுபவிச்சு பார்ப்போமே மகனாரு. இந்த மட்டக்களப்புக்கு கொண்டு போக எனக்கு இந்த குழந்தை மட்டும்தான் சின்ன ஒரு குழந்தையா இருந்தது. எனக்கு சரியான கவலை போல. எந்த பெரிய பெரிய ஆக்களுக்கு இந்த ரெண்டு வயது குழந்தைக்கு இந்த நோயை கடவுள் விட்டார் என்று மகனாரு. சரியான கவலையோட நான் வந்து அவங்க ரிப்போர்ட் எழுதி என் முகத்தையும் பார்த்து போட்டு தான் அவங்க களுவாஞ்சூடிக்கு இப்போ போட்டிருக்காங்க. பரவ கொழும்புக்கு போகணும். அந்த நிலையில இருக்கம்மானே. வேற என்னத்தை நான் சொல்றேன்? நான் எங்களுக்கு எல்லா இதுலையும் நான் பார்த்தா கவலை. இப்போ பிள்ளைய பார்த்து சொல்லுவாங்க உமக்கு இப்போ என்ன வருத்தம் உண்டு. செத்த கவனிச்சு தான் குறையுது, செத்தம் தான் குறையுது.
ம்
புள்ளைய பார்த்தா வடியா இருக்கு. புள்ளை போன கிழமை கொண்டு வந்து சொன்னா அம்மா நீங்கள் உடனடியாக கொண்டு போய் சொல்கிறாங்க. மனே பொறு செத்தத்துக்குரிய சாமான்களை கொடுக்க சொல்லி எல்லாத்தையும் ஓடி ஓடி போய் விசாரித்து கரும்பு பேரிச்சம்பழம் மாதுளம்பழம் எப்படி இந்த சூப்பு வச்சு கொடுக்க சொன்னாங்க. மட்டரிச்சி வாங்கி ஈரல் வாங்கி அது பல வகையான சாப்பாடு இப்போ ஒரு நேரம் ஒன்று மண்ட மாதிரி கொடுத்துட்டு கை விஷத்துக்கு இருக்குமானே. வேறு என்ன செய்வோம்? அப்படி என்றானே நம்ம குழந்தைய பிச்சை எடுத்தண்டான பார்க்கணும். எந்த சீவன் மட்டும் அவக்கு ஒரு வருத்தக்காரி அவகம் அவக்கு சீனி தை தைரோசி காட்டடைப்பு இப்படி காலெல்லாம் சூவியர் வருமென்று சொல்லி சொன்னவிய.
என்ன பிரச்சனை?
அதுக்கு போல அவன் குளிச்சையை போட்டு அவக்கு பாதுகாவலாக நான் இருக்கேன். என்னவோ கடவுள் முதல் ரெண்டாவதாக அவன் பராமரிச்சுட்டு என்ன செய்வோம்?
கொழும்பு தானே கொண்டு வரு.
கொழும்புக்கு மகன் மாதம் நான் சொன்னேன் ஆறு மாதம் போல இருந்தோம்.
ம்
மறுக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா இருந்தா இருந்தேன். மறுக்கா திருப்பி எல்பி செய்வோமாம்னு சொல்லி இப்போ கிழமைக்கு ஒருக்கா போட்டு எல்பி கேண்டா அங்கே நிற்கணும்.
ம் ம்
நின்று அண்டு நின்று அடுத்த நாள் செய்து இதை செய்தான் இருக்காங்க. இப்போ போன கிழமையும் போன மாதமும் எல்பி செய்து இப்போ வார மாதமும் எல்பி செய்யணுமாண்டா முதுக வெட்டி மகன் அந்த நரம்பு இதில் எடுத்து செத்தம் குத்தி செக் பண்ணுறாங்க.
ம்
பிள்ளைக்கு பரவி இருக்கோ என்னவோ என்றதை இதை வாங்க.
ம் ம் அதுக்காக தான் போகிறேன்.
அதுக்காகத்தான் போகிறேன். இங்கே குளிசை குளிசையும் தருவாங்க. அந்த குளிசையை தொடர்ந்து பிள்ளைக்கு ஓயாமல் பின்னேற மூணு நாளைக்கு ஒரு குளிசைக்கு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு குளிசைக்கு அதை படிப்படியாக குளிசை தந்திருக்காங்க.
ஆ
அந்த குளிசையை பிள்ளைக்கு ஒழுங்காக கொடுக்க சொல்லிக்காங்க. கொடுத்தம்மா நூற்றுக்கு எண்பது வீதம் நாங்கள் சரிப்படுத்துவோம்னு ஏற்கனவே சொன்னவிய இருபது வீதம் கூட கைக்குள்ளாக இருக்கேன்.
ம்
அதே போல் நாங்கள் அப்படி பராமரிச்சுட்டு வாரம்மா.
வேற என்ன செய்வோம்?
என்னண்டா இது இவங்கட அம்மா, அந்த புள்ளோட அம்மா வந்து இவங்க தான். சரியா மச்சான்? இது என்னென்னு சொன்னால் சரியான மனவேதனையில் இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் கிட்டத்தட்ட கொழும்புக்கு ஏழாம தான் அவங்களால போய் போய் ஏழாம தான் இப்போ வந்து நம்மகிட்ட உதவியாக வந்திருக்கிறாங்க. இந்த புள்ளையை கொண்டு அவங்களோட வருத்தத்தை சரிப்படுத்தணும் சொல்லி இந்த கொழும்பு பயணம் போகிறதுக்காக கொஞ்சம் உதவிகள் தேவைப்படுது மச்சான். கிட்டத்தட்ட ஒரு மாதம் எத்தனை நேரம் போய் வாரு கொழும்பு?
நாலு கிழமை போகணும்.
நாலு நேரம் போய் வாரு, அஞ்சும் வருது.
ஓ நாலும் வருது அஞ்சும் வருது. ஓ
அப்போ அப்படியே ஒரு தரம் போய் வாரத்துக்கே இவ்வளோ காசு போகும்.
ஒரு கிழமை போகிறதுக்கு பதினையாயிரம் வேணும். நானும் அம்மாவும் தான் போகிறேன்.
ஆ
பதினஞ்சு வேணும். பிள்ளையும் கொண்டு போகிறபடியாக பதினஞ்சாயிரம் வேணும். அதை அந்த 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 காசை தான் நான் ஆட்டே எல்லார்ட்டையும் ஓடி ஓடி திரிஞ்சேன் கேட்டு ஒரு ஒரு உதவி செய்கிற மாதிரி இல்லை. பிறகு தான் கதைச்சி கிழமைக்குன்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. திரும்ப பிள்ளை எல்பிக்கு திரும்ப கொண்டு வரணும்னு இப்போ சொல்லிக்காங்க. பிள்ளை ரத்தம் குறைஞ்சா டக்குண்டு கொண்டு வர சொல்லிக்காங்க. அப்படி அதுக்கு தான் எனக்கு நாலு பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. படிக்க ஒரு ஆள் படிக்கிறதில்ல, மற்ற மூணு பேரும் படிக்காங்க.
ஆ
படிக்கிற உதவி என்றாலும்
உதவியும் இல்லை. அப்படி ஒரு கஷ்டம். அப்போ பிள்ளையையும் போய் பார்க்கணும் சொன்னால் பிள்ளை பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி தேவைன்னு சொன்னால் சாப்பாடு என்ன மாதிரி அவர் போகிற உங்க கூட அவர் என்ன செய்கிறார்?
கூலி வேலை செய்கிறவர்.
கூலி வேலை செய்கிறார். அது தொடர்ச்சியாக வராது. இப்போ எங்கே போய்க்காரு?
இப்போ வேலைக்கு தான் போனவர். ரெண்டு மூணு நாளைக்கு நின்று ஓட்டு பிள்ளைய பார்த்துட்டு தான் இப்போ போகிறாரு.
ம்
ரெண்டும் சாப்பாட்டுக்கு வழியிட்ட பிள்ளைகள படிப்பு செலவுக்கு இல்லையே.
அப்படி ஒரு இதாக இருக்குது. இங்கே யோசிக்காங்க என்ன செய்கிற இப்படி தானே. இப்போ ஒரு மாதம் நாலு தரம் போகிறதுக்கு அஞ்சு தரம் போகிறது வருதுன்னு சொன்னால் இது எப்போ இருந்து இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பிள்ளைக்கு இப்போ அப்படி ஆரம்பிச்சு?
பிள்ளைக்கு பத்து மாதம் பத்து மாதம் அங்கே நின்றுருக்கேன்.
பத்து மாதம்
ஆறு மாதம் நின்றுருக்கேன்.
தொடர்ச்சியா?
ஓ ஃபுல்லாக பாட்டுக்குள்ளேயே ஆறு மாதம் நின்றுருக்கேன். மறா தான் இங்கே வந்த அங்கே நிற்க சொன்னவங்க பிள்ளைக்கு சாப்பாடு சாமான் அங்கே வேண்டி கொடுக்கல வேலையிலான்ட்டு சொல்லிட்டு அங்கே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொண்டு வந்தான்.
ம்
இப்போ கிழமை கிழமை கொண்டு வரேன்.
அப்போ அங்கே நீங்கள் பிள்ளைங்க தானே தனியாக இருக்கிற?
நான்
ஓ அங்கே சிசி ஹவுஸில் அம்மாவும் நிற்க சொல்லி அப்புறம் அம்மா என்னோட நின்ற ரெண்டு மாதம் ஃபுல்லாக நின்றுருக்காவ அம்மாவும். அப்புறம் எனக்கு தைராய்ட்ஸும் கூடித்து
வருத்தத்தில் இருந்து
ஆஹா.
ப்ரெஷரும் கூடித்து மறா தான் வந்தேன் இங்கே வந்து தான் திரும்ப என்ன இப்போ கிளினிக்கு போன கிழமை போயிருந்தேன். இப்போ போட்டிக்கு ஒம்பாந்தேதி திரும்ப இங்கே போகணும் கிளினிக்கு. எனக்கு
அப்படி இருக்கக்குள்ள இப்போ இது இப்போ உங்களுக்கு இந்த உதவி எப்படி வருது? இந்த வார வருமானம் இல்லாமல் எப்படி போகிற இது எப்படி வருது உதவி?
வருமானம் ஆயிரம் அப்பா தான் உழைச்சிட்டு கிழமை கொண்டு வந்து கொண்டு வந்து அனுப்பி அனுப்பி கொண்டு வந்து கொண்டு வந்து தாரா அதை தான் வச்சுட்டு கொண்டு வந்து போகிறேன்.
ஐயா எங்களோட சாதி ஜனமும் தருவோம்.
பிள்ளைகளோட படிப்பும் அதான் அங்கே சாதிச்சனம் அஞ்சூறுரூவா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படி தருவாங்க. அதையும் வச்சுட்டு தான் சில பிள்ளையும் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ ஒரு நாளும் தவறாமல் போயிருக்கீல கொழும்பு?
ஓ
ஓ ஒரு கிழமையும் தவறல.
ஆ
ஓ எல்லாம் என்ன ரிப்போர்ட் முழுக்க இருக்கு எல்லாம் இருக்கு.
ஒரு
நாங்கள்
நம்மளோட பிள்ளைய காப்பாற்றணுமென்று அப்படி எல்லா போய் எல்லாத்தையும் செஞ்சு வாங்கி போய் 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 கிழமையும் தவற இல்லைம்மா.
இது போன டேட்டுகளை
அவ்வளவும் போனது ஃபுல்லாக போனது என்னாச்சு. இது இப்போ போகிறதுக்குரியது முழுதும் இருக்கு.
இது போகிறதுக்குரிய கொப்பியை
ஓ அதான் அவட வருத்தத்துக்கு உரிய
சரி
இது க்ளீன் கார்டுன்னு.
காட்டு. ஓ, இது அங்களையும் காட்டு வருத்தத்துக்குரியது.
ஆ, இப்போ இதெல்லாம் போனதுக்குரிய அந்த டேட் போட்டுக்கிறதெல்லாம் பின்னால எல்லாம் போட்டுக்கிறதெல்லாம் போய் போய் அந்த
போய்
போய் போய் போய் போய் போய்
டேட்டு.
போய் வந்தது, போய் போய்
வந்தது.
அது சரி, ஒரு தரம் போனது.
வந்தது.
அப்போ கிட்டத்தட்ட இப்போ கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி போய்
இப்போ போ முந்தின நாள் போய்
முந்தின நாள் ஓ போய்
வந்து.
போய் வந்து
வந்தேனாச்சு.
அப்போ முந்தினா போய் வந்திருக்கேன் என்ன?
ஓ போய் வந்தது.
அது சரி. அப்போ இப்போ போகிறதுக்கு போட்டிருக்கியா டேட்டு?
ஓ
ஓ போட்ரி.
கொப்பிலையே
ஓ இருபத்தி எட்டாந்தேதி இருபத்தாறாந்தேதி போகணும்.
இரு.
மற்றது என்ன போட்டிருக்கேன்? இதெல்லாம் போய் வந்தது.
ஆ ஆ.
என்ன போட்டிங்க?
இந்த அதை போட்டிருக்காங்கண்ணே.
இந்த என்ன போட்டிங்க? இவ்வளவும் போகணும், மறு அதுவும் போகணும். அது அங்கே போகிற டேட்டு.
ஆ, அண்ணா இந்த ஒம்ப- இந்த ஒன்பதாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி போட்டு போட்டிருக்கு.
இது விடவும் ஓ இரு போய் வந்த.
நான் டேட் போட்டிருக்கிறதெல்லாம் போகணும்ண்ணே.
ஓ போய் வந்த. ஓ
இருபத்தாறு ஒன்பதாம் மாதம், பத்து மூணு பத்தாம் மாதம், பத்து முத மு- ஆ, ஆ, பத்தாம் மாதம் பத்தாம் தேதி,
எல்லாம் போகிற லேட்டு.
ஓ மறு பதினேழாந்தேதி.
பத்து பதினேழாம் தேதி பத்தாம் மாதம்.
ஓ
ஓ அதான் வந்து
ஆ,
அங்கே இவ்வளவு போகணும் ஒரு கிழமை.
வந்து
இந்த டேட்டுக்கு போய் தான் ஆகணும்.
ஓ
ஓ
ஆனால் ஒன்றுக்கும் விடல, நீங்கள் போயிட்டு போயிட்டு வந்தீங்க
ஓ
ஏன்னு நம்மளோட பிள்ளைய
எல்லாம்.
இதெல்லாம் போய் வந்தது அண்ணாச்சி.
காப்பாத்தானே நம்மளோட குழந்தைக்கு வந்துது பிச்சையண்டான்னு எடுத்து கொடுத்து காப்பாற்றோடுமன்ற இதோட நான் செய்கிறேன்.
ஆஹா, அது சரி. ஆ, எல்லா டேட்டுக்கும் போய் வார என்ன?
ஓ
அது அந்த கிளீனிங் முடிய அவங்க சைன் பண்ணி தருவாங்க.
ஓ எழுதி தருவாங்க.
ஓ இப்போ இன்ன நாளைக்கு வாங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே போகணும் போகணும்.
அதுக்கு போகணும். எல்லாம் என்னென்னு சொன்னால் மச்சான், சின்ன ஒரு பிஞ்சு குழந்தை, நீங்களாவது பார்த்து அதை ஹெல்ப் பண்ணணும் மச்சான். என்னென்னு சொன்னால் அவங்களோட கடைசி மகள்னு,
ஓ
ஓ கடைசி கவுஸ்டியா கவுஸ்டியா
கடைசி மகள் பேர் என்ன?
கௌஸ்டிகா.
கௌசியா. அவங்க பேர் பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு இது. என்னென்னா நாலு பொம்பளை பிள்ளைகளுக்கு, நாலு பொம்பளை பிள்ளைகள ஒரு பிள்ளை படி படிப்பில்லை, இந்த கஷ்டத்தாலாம் படிப்பில்லை.
இல்லை. ஓ அவளுக்கு பத்தொம்பது வயதா படிப்பணி தடித்தாவோ.
இப்போ எத்தனை வயசு? பத்தொம்பது வயசு.
ஓ
அதை இப்போ இடையில விட்டுதா அவனை.
ஓ இடையோட விட்டு அவனு அதோடைய படிப்பு இல்லை. உயர் எழுதுனதோடைய திரும்ப படிக்க வசதி இல்லாமல் போயிட்டாளுக்கு விட்டுத்தாவோ.
ஆ ஆ ஒன்றும் வேணுமே என்ன புள்ள படிக்கிறேன்னு சொன்னாலும் இப்போ மற்ற பிள்ளைகளுக்கு என்ன வந்து இருக்கா போகிறதுக்கு வேக்கு எல்லாம் இருக்கா?
இல்லை ஒன்று எல்லாம் பிஞ்சு பிஞ்சு வைத்தனாச்சு முழுக்க. இந்த தரம் ஸ்கூலாலேயும் ஒன்றும் கொடுக்கல அங்கே.
ம்
பிஞ்சு வைத்து அதை தான் தச்சு தச்சு நான் போட்டு திரிக்குதுகள்.
ஒரு தனி மகன் இந்த காசி ஆஸ்பத்திரிக்கு அந்த பள்ளி ஸ்கூலால் காசு போட்டவங்க அதை கொழும்புலேருந்து குளாரவும் அந்த காசு வந்து இப்போ பாருங்களா அதையும் எடுத்து பார்த்துருக்காவும்.
ஆ
இப்படித்தான்
ஸ்கூலால் போட்ட காசு இந்த இந்த சின்னனுக்கு தான் பார்த்து அவக்கு அவியலுக்கு போட்டதை.
ஒன்றும் வாங்கல, சூ சாமான் வாங்கல, வேக்கு வாங்கல, அப்படி ஒன்றும் செய்யலை.
ஆ
ஏனண்டா இப்போ க வருமானம் இல்லையே மகனார். அவர் உழைச்சி நாலு பேர் அஞ்சு பேரை பார்க்கணும், ஆஸ்பத்திரி செலவு பார்க்கணும், சாப்பாட்டு செலவு பார்க்கணும், வருத்த பாதை பார்க்க யாருக்கு என்ன செய்கிற மகனார்
ஆ அது அது பிரச்சனை இல்லை. இப்போ என்னென்னு சொன்னால் அவர் இருக்கிறதுல நாலு பிள்ளைகளை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி போவார்.
கொண்டு ஓ
இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு, அதால இப்போ கஷ்டமாக இருக்கு.
வந்து அதான் அதாலாம் கஷ்டம்.
இப்போ பிள்ளைகளை படிப்பிக்கிறதா, சாப்பாடுக்கு பார்க்குறதா, பிள்ளைய பார்க்குறதா, அப்போ மூணு பிரச்சனை ஒன்று வந்துருக்கு.
படிக்கிறாவோ
அப்போ அவரை கஷ்டம் தானே, கூலி தொழில் செய்கிறவர் கஷ்டம். அவரால் ஒன்றும் செஞ்சுக்கல செய்யலை.
செய்யலை செய்யலை. அதுங்க அப்படி இவோட நின்ற நான் பிள்ளைகளை பராமரிச்சு இந்த வெள்ளம் தண்ணியெல்லாம் நான் நின்று ஆக சரியான கஷ்ட நிலைமையில் இருக்கக்குள்ளான் கடவுள் இப்படி அந்த இதுகள் அந்த புள்ள பொடியன் உதவி செய்து கொஞ்ச நாள் அதால் ஒரு மாதிரியாக இருந்த உமான்ற பொடியன்
ஆ ஆ
ம்.
உதவி செய்து செய்து அதில் கொஞ்ச நாளாக இருந்தோம். அதுக்கு பிறகு இப்போ ஒருவரும் இல்லைம்மான். இப்போ எங்கள் நம்மட ஒன்று உதவி செய்து இப்போ ஆறு மாதம் இன்னும் ஆறு
இது இப்போ உதவி செஞ்சப்போ
ஓ முடிஞ்சு.
மாதம் ஏழு மாதம் ஆகுது முடிஞ்சு.
ஆறு மாதம்னா
ஓ
ஓ
பெருசா வரலையா?
இல்லை, அதுக்கு பிறகு இல்லை அவியல்.
இல்லை இல்லை, அதுக்கு பிறகு வரல அவர்.
அதுக்கு பிறகு நான் போய் சொன்னேன், நான் பிள்ளைக்கு இப்படி இருக்கு இப்படி போய் போய் வாரமென்று சொன்னேன்.
ம்.
கிழமைக்கு போய் வாரம் அந்த உதவி என்றாலும் பார்த்து கதைச்சி போட்டு செங்கியாண்டு அதுவும் கூட சொல்லி போட்டு வந்தவர் வாரணுண்டவர். அதுக்கு பிறகு வரவே இல்லை.
வர இல்லை.
வரலண்ணே.
இல்லை
உதவிகள் கிடைச்சா வந்திருப்பாங்க. அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, என்னமோ தெரியல. இப்போ நானும் இப்படித்தானே, என்னண்டா நானும் கடவுளை தான் நம்புகிறேன்.
என்னண்டு கேட்டால் அவர்
நான் வந்து வீடியோ தான் எடுக்கிறேன், உதவி செய்கிறவன் இது இல்லை சரியா?
இல்லை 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 இல்லை.
நம்மளோட கடமை தான். ஏனண்டா இப்படியான கஷ்டங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
ஓ
அப்போ அந்த மக்கள் பார்த்துட்டு ஏதாவது ஒரு உதவியை செய்வாங்க. நல்ல உறவுகள் இருக்கி. இப்போ உங்களோட மகளுக்காக தான் நான் வந்தேன்.
ஓ மானார், உங்களுக்கு கடவுளுக்கு முதல் ரெண்டாவதாக எனக்கு போக்குவரத்து செலவு ஒரு மாத்தைக்கு எவ்வளவு மானார் வேணும்.
ஓ
இப்போ அவர் என்ன செய்வார்? ஒரு
ம்
ஒரு ஆள் உழைச்சி மூன்று பிள்ளைகளையும் ப பள்ளிக்கு அனுப்புறதா இல்லை வேலை செய்கிறதா சாப்பிட்றதா உடுப்பு வாங்குறதா, ஒரு ஆள் உழைச்சி என்ன செய்கிற வசிக்க எடுக்கிறத
மாத்தைக்கு
ஆமாம்.
பிள்ளைக்கு அந்தந்த சாப்பாடு வாங்கி கொடுக்குறதா, அது அவருக்கு ஆக கவலை. அவரும் ஒரு வருத்தம் தான் அவருக்கும்.
ஆ அதானே இப்போ என்னண்டா ஜோதி ஜோ சென்னையும் உங்களுக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்துக்கு கஷ்டத்தால்
சிமெண்டி மூடை தூக்கி தூக்கி
ஓ
என்ன எந்த நாளும் யோசிக்கிற. இப்போ காசியானே எல்லாத்துக்கும் பிரச்சனை. இப்போ அவர் உழைக்கிறது உங்களோட இப்போ ஒரு பிரச்சனையும் பெறாமட்டா உங்களுக்கு அது விளங்க அதை யோசிக்க மாட்டேன்.
ஒரு
இப்படி ஒரு குரண்டு கிடைச்சதால இப்போ பிள்ளைக்கு இப்போ வருத்தம் பெற என்ன செய்யலை, உங்களுக்கு ஒரே அடியாக யோசனை வந்தது.
அதை ஓ ஓ இல்லை இல்லை இல்லை, வீட்டிலே சந்தோஷம் இல்லை மகனாரு.
அதால் உங்களுக்கும் வருத்தம் பெறுது, ஒரு சந்தோஷம் இல்லை தானே. ஆ
என்ன செய்வோம்?
அதால அப்படி அவருக்கும் வருத்தம் பெறுது. இருக்க இருக்க இனி என்ன வேறு அவருக்கும் ஓவர் அவரும் கடவுளேண்டா
வாழ உறக்குறது
ஒரு ஆள் ஒரு ஆள் இருந்து நான் வந்து நான் உழைக்கிறேன்.
அவரும்.
ஒரு ஆள் உழைச்சி பிள்ளைகளை பார்க்குறதோ இல்லை அவர் வருத்தத்தை
ஒரு
ஆ
பார்க்குறதோ என்ன பார்க்குறதோ இல்லை யாரை பார்க்குற அம்மாவும் எங்களோட
ஒரு மாத்தையிலே ஒரு மாத்தையிலே நாலு தண்ணி கண்டாலும் எளிய காசு ஒரு கதைக்கு எழுபத்தையாயிரத்தை பாரு இப்போ போய் வர்றதுக்கு என்ன செய்வோம்?
அப்படி இருக்கும் அந்த குடும்பத்துக்கு. சில இப்போ நாலு பிள்ளைகள் இப்போ உங்களையும் வச்சு பார்க்காவும் மகள் ஓ பார்க்காங்க.
ஓ வருஷத்தை ஓ
அதுவும் தாயை பார்க்கத்தான் வேணும். தாய் நல்ல ஒரு உதவி தான்.
இல்லை நான் தாய் இல்லை.
இப்போ தாய் இல்லாட்டி உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, இன்னும் ஓவராக யோசிப்பீர்கள்.
ஓ
இப்போ உங்களோட அம்மா இருக்கிறதுல
இருக்கிறபடியே தான் கூட்டி கூட்டிட்டு போகிறேன். இல்லைன்ட்டு சொன்னா யார் இருக்கா ஒருவரும் இல்லை.
ஆ அப்படி இருக்கு. சில குடும்பத்துக்கு அப்படியும் இல்லாத மாதிரி இருக்கு. ஆனால் அவங்க கூட அதுக்கு பார்க்க போனால் மச்சான் என்னன்னு சொன்னால் இந்த அவங்களோட கடைசி மகள் மச்சான் அவங்களோட பேர புள்ள, அந்த பிள்ளைக்கு சின்ன வயதுலேயே அந்த ஒரு புற்றுநோய் ஒன்று கேன்சர் வந்திருக்கு மச்சான். அது முதுகு பக்கமும்
இல்லை ரத்தத்தில்
இல்லை கே ரத்தத்தில்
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 பிளட் கேன்சர்.
ரத்தத்தில் அது ஒரு நோய் பரவித்து மச்சான். அது இப்போ அவங்க அந்த ரத்தம் அந்த புள்ளைய குணப்படுத்தலாம்னு சொல்லிக்காங்களா?
ஓ, அவிய எண்பது வீதம் குணப்படுத்தி தரணும், இருபது வீதம் எங்கட கைக்குள்ளாம் இருக்கிறேன்டிக்காங்க. எண்பது வீதம்.
ஆ அப்போ நம்ம போய் போய் புள்ளைய கொண்டு போய் அந்த டேட்டுக்கு போய் காட்டினா அதுக்கேற்ற மாதிரி மருந்துகளை செய்வோம்.
ஓ, மூணு வருஷத்துக்கு கெடு போட்டிருக்காங்க பிள்ளைக்கு.
ஆஹா,
மூணு வருஷத்துக்குள்ள எங்களால் உண்டா நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சுகப்படுத்துற
அப்போ ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு அதெல்லாம் நீங்கள் இப்போ நம்மளை
ஓ
போகிற
கூப்பிட்டு ஒரு போராடுறீங்கன்னு இப்போ இதையும்.
ஓ ஏதோ ஒரு பிள்ளைய காப்பாற்றி என்னவோ செஞ்சு காப்பாற்றி எடுக்கணும்.
ஏதோ ஒரு உதவி.
ஆ
பிள்ளைக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து நம்மளை கைக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லிக்காங்க. மூணு வருஷத்துக்குள்ளே எல்லாம் செஞ்சு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு மாதம் மாதம் கிளினிக்கு போடுறேன்னு சொல்லிக்காங்க.
நாங்களே இப்படி போய்
இப்போ
அங்கனையும் போய் போய்
வருவோம்.
என்ன ஒரு பத்து மாதம் ஒரு மாதம் முடிஞ்சுனே.
ஓ பத்து மாதம் முடிஞ்சு.
இப்போ ஒரு இன்னும் ரெண்டு வருஷம் தான், ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் தான் இருக்கு.
கடவுளை கைக்குள்ள இருக்கு.
அதுக்குள்ளே உங்களுக்கு அந்த பிள்ளைக்கேற்ற ஒரு உதவிகள் கிடைக்குமான்னு சொன்னால் போய் போய் வர அளவுக்கு அந்த பிள்ளையோட வருத்தமும் குணப்படுத்தி விடுவாங்க.
ஓ ஓ
சின்ன ஒரு அந்த ரத்தத்தில் வந்தது தான் நம்ம அதை சரியாக ப சரி பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
என்று சொல்லியிருக்காங்க.
அந்த சந்தோஷம் இருக்கு. ஆனால் கொஞ்சம் உதவி இல்லாதான்
உதவி
ஓ ஓ
கஷ்டம்.
இல்லாததுக்கு
போய் வார வார கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ஆ
போய் போய் வாரத்தை கொஞ்சம் இல்லை ஒன்றும் இல்லாத நிலையில் இருக்கும்.
எப்படியாவது மகன் அந்த கிழமைக்கு போயே ஆகணும்.
ம்
யார்கிட்ட பிச்சை எடுத்து விழுந்தாலும் சரி, யார்கிட்ட க பிரட்டி கடன் சரி தண்ணி சொல்றது பிரட்டி அதை கொடுக்குற மாதிரி அப்படியே கிழமைக்கு போயே நிற்கணும்.
அந்த கிழமைக்கு அங்கே போய் நிற்கணும்.
என்னண்டு
அந்த கிழமைக்கே போய் நிற்கணும்.
இப்போ
பிள்ளையோட வருத்தத்துக்கு உரிய அந்த கிழமை அந்த கிழமை போட்டு தந்தாங்கண்டா அந்த
போய்க்கோ.
அந்த கிழமை இப்படியே போகணும் மகனார்.
கிழமை நின்றே தீரணும் அங்கே.
ஒரு கிழமை இந்த பத்து மா இதில் மகன் இந்த ஆறு மாதம் இப்போ போக துவங்கின ஒரு நாளாவது ஒரு கிழமையாவது நிற்கல.
ம்
ஏன் நம்மளோட பிள்ளைய சுகப்படுத்தணும். எப்படி என்னாலும் சரி, ஆற்ற காலில் கையில் விழுந்தண்டாலும் வாங்கி எடுத்து போகிறோம். மறு இனி இப்படி தானே அவர் பிச்சை எடுத்து வரதில்லை, அஞ்சை கொடுக்குறது ரெண்டை கொடுத்து ரெண்டை கொடுக்குறது ஒன்றை கொடுத்து இப்படித்தான் போகுது சிவியம்.
மச்சான் என்னென்னு சொன்னால் இது வந்து மட்டக்களப்பு மாவட்டம் மவளூர் தான். இடையில இங்கேருந்து மட்டக்களப்பு போகிறனாலும் பரவாயில்ல, சின்ன செலவு தான் பாரு. கொழும்பு போகிறேன்னு சொன்னால் மச்சான் கிட்டத்தட்ட ஓ இப்போவே ஒரு சாதாரண மனுஷன் ஒரு தரம் போய் வந்தாலும் இருபது வேணும். நானும் கூட கொழும்புக்கு போய் வாரேன்னா இருபது வேணும். ஒழுங்கா சாப்பிடுறது லொச்ச எடுத்தது வாரேன்னா. இப்போ உங்களுக்கு நீங்கள் தாயும் உங்களோட அம்மாவும் பிள்ளையும் போகிறோன்னு சொன்னாலே எவ்வளோ காசு தேவைப்படும் உங்களுக்கு.
ம்.
அந்த பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி வேணும். என்னென்னு சொன்னால் மச்சான் இப்போ வந்து அந்த பிள்ளைக்கு மூணு வருஷத்துக்கு கொடுத்துருக்கிறாங்க. பத்து மாதம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருக்கு. இந்த போக்குவரத்துக்கு அந்த பிள்ளைக்கு ஏற்ற சாப்பாடுக்கும் வெங்கட குடும்பத்துலேயும் கஷ்டம் இருக்கு. அந்த மூணு நம்ம இன்னும் ஒரு மூணு பிள்ளைகள் இருக்கு. அதை அவங்களோட அப்பா வேண்ட அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவர் உழைச்சி பார்த்து கொள்ளுவார். இப்போ இவங்களோட கடைசி மகளுக்கு மச்சான் அந்த குணப்படுத்துறதுக்கு உங்களால் உங்களோட கையில இருக்கு. நீங்கள் இந்த உதவிகளை செய்தீங்கன்னு சொன்னால் மச்சான் அந்த ஷேர் பண்ணியிருந்தா இவங்களுக்கு இந்த புள்ளைய கொஞ்சம் சந்தோஷத்தில் கொண்டு போய் அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்காங்க மச்சான்.
கடவுளுக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஏன்னு சொன்னால் டாக்டர் சொல்லித்தாங்க இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே அதை குணப்படுத்திடுவாங்கன்ட்டு அந்த சந்தோஷத்தில் இருக்காங்க மச்சான். போகிறதுக்கு காசு இல்லாமல் இருக்கு, அது உங்களோட கையில இருக்கு. பார்த்து இவங்களோட குடும்பத்துக்கு இந்த பிள்ளைக்காக சின்ன ஒரு பச்சை மண் மச்சான் கையில் இருக்குது இல்லை, இந்த குழந்தை கத்திட்டே இருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, பொடிமா இருக்கிறா. ஆனால் உள் விஷயம் பாருங்கள், ரிப்போர்ட்டெல்லாம் அள்ளி வச்சிருக்கிறாங்க. அங்கால பக்கம் இன்னும் பேக்கெல்லாம் அள்ளி வச்சுக்கிறாங்க மச்சான். ஆரம்பத்தில் கொடுத்த இந்த பேப்பர்கள் என்ன வச்சிருக்காங்க. நமக்கு இடையில இதுகளை பார்க்குற நேரம் மண்டை உரைக்குது. ஆனால் ரிப்போர்ட் இந்த இது கிளினிக் கார்டு இந்த ரிப்போர்ட்டு போன டேட்டுகளை நிரப்பி நிரப்பி தந்துருக்காங்க. மாதத்துக்கு அஞ்சு நேரம் நாலு நேரம் போய் வராங்க. அந்த மாதத்துக்கு அஞ்சு நேரம் நாலு நேரம் போய் வர செலவு உங்களுக்கும் தெரியும் மச்சான்.
இந்த
மட்டக்களப்பு மகளூர்லேருந்து கொழும்புக்கு போகிறதுக்கு எவ்வளோ செலவுன்னு தெரியும். அந்த காசு கொடுத்து போகிறதுக்கு அவங்களால முடியலை. இதுக்கு முதல் நிறைய தரம் போயிருக்காங்க. நிறைய பேர்த்த அவங்க கையேந்தி வாங்கின மாதிரி தான் கேட்டிருக்காங்க. நானும் அறிஞ்சிருக்கேன் மச்சான். எனக்கிட்ட ஆரம்பத்தில் சொன்னவிய எங்களையும் அந்த ஒரு உதவி வீடியோ போடுங்க போடுங்கன்னு நான் பாரு நேரம் இந்த புள்ள இந்த கொழும்புல தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு தான் கேள்விப்பட்டீங்க வந்திருக்காங்களான்ட்டு பத்தொன்பதாம் தேதி போயிருக்காங்க. இன்றைக்கு வந்து இருபத்தோராம் தேதி வந்திருக்கேன்னு. அப்போ முந்தினா தான் வந்திருக்காங்க மச்சான். நல்ல வேலை பரவாயில்ல. இப்போ முந்தினா தான் வந்திருக்காங்க. ஏதோ ஒரு வழியால் போன மச்சான். அப்போ கேள்விப்பட்டு வந்தேன். பாவம் இந்த பச்சை மண் வயசு போனாங்கன்னா பரவாயில்ல. சின்ன ஒரு குழந்தை இதுக்கு காலம் எவ்வளோ காலம் இருக்கு, பன்னெண்டரை வயதுண்ணே, ரெண்டரை வயது உங்களோட கையில் இருக்கு மச்சான்.
ஓ
நம்மளும் வந்திருக்கோம். நம்ம ஒரு சின்ன உதவி தான் சரியா, சின்ன உதவி. நம்மளும் அந்த வீடியோ போடக்குள்ள சும்மா வீடியோ போட்டது போகிறது மனம் கேட்குறல்ல. அந்த நேரத்தில் உதவியல் கிடைச்சதானே வருவேன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் கூப்பிடும் போது எனக்கிட்ட உதவி இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ அப்படி வீடியோ எடுத்தது போன நேரம் மனம் இதாக இருக்கிற சின்ன உதவி இருந்தாலும் இந்த வீடியோ பார்ப்பாங்கண்ணே உறவுகள். அதுக்கு பிறகு வந்து சேர்ந்தா கொண்டு தாரன்.
எங்களுக்கு எவரண்டான மனமிறங்கி மாதம் ஒன்றுக்கும் எங்களால் சிறிய உதவி என்றான செய்கிறதுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தான் மகனார் தெரிவிப்போம். என்னடா அவ்வளவான கஷ்டம் மகனார், அவர் என்ன செய்வார்? அவர் அவர் எனக்கும் அவர் இல்லை, பிள்ளைகளையும் நான் பராமரிக்கணும், ஆஸ்பத்திரிக்கும் போகணும்.
இந்த அரிக்கண்ணா ஜெண்டை கூப்பி தாண்டது.
ம்
அவருக்கும்
ஆ இது உங்களோட அது ஒரு பிரச்சனைண்ணே. ம் அப்படி இப்போ பிள்ளைய கொண்டு போனாலும் இதுக்கு போகிற தடையாயிருமே உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் குளிச்சு எடுத்துட்டு வர.
இதுக்கு அம்மா போய் போய் அங்கே காய்ச்சி குளிச்சு எடுத்து வேற எடுத்து
ஓய் வாமா
எடுத்து வரும்.
எடுத்து கொண்டு வர.
வா
ஆ பையா வா, இங்கே வா,
வா அங்கிள் வச்சா வாங்க,
இந்தாங்க
வாங்க
நாங்கள் கொண்டு வாங்கிக்காத
இதை கொண்டு வச்சுட்டு வாங்கம்மா.
வாங்க வாங்க வாடியா கொண்டு வாங்க, என்ட கைக்கு கொண்டு வாங்க.
போட்டு ஊறி இருக்கணும்.
அழகு ஒன்று இங்கே இந்தா இந்த வா,
மாமா இதை கொண்டு வச்சுட்டு வாங்க. மாமாட்டரிக்கு வாரேன்.
அங்கிள் அங்கிள்கிட்ட வாங்க,
இந்த இந்த கொப்பியை வாங்கி இந்த போல
மாமாட்ட வேடுகளை
கொப்பி கொண்டு வாங்க. ஆனாலும்
வா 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 இந்த இந்த போல வாங்க
வேடுகளை மாமாட்டரிக்கு வாங்கி
மாமாட்ட வாங்க வாங்க.
வா வா இந்த போல வாங்கி
ஆ வாங்கி எடுங்க. அங்கிள்கிட்ட வாங்க.
போய் வாங்க.
அங்கிள் பார்த்தீங்களா?
இந்த போல போல ஆ போல புரியுதா?
வாங்கம்மா வாங்க.
சாச்சா ஜி இவங்க இவங்க தான் மச்சான் பார்த்துக்கொள்ளுங்க.
Thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
எப்படி இருக்கு பார்க்குற நல்ல அந்த பார்க்குறதுக்கு உள்ள அந்த குணம் இல்லை நல்ல.
இல்லை முடி இப்போதான் அண்ணாச்சி முளைச்சது. முடி ரெண்டு மாதம் ஃபுல்லாக இல்லை, துப்புரவா ஃபுல்லாக
இது இதுக்கு முதல் முடி கொட்டுப்பட்டது.
ரொம்ப மொட்டை.
கொட்டுப்பட்டது.
ஆ அப்போ இப்போ முடி வளர்ந்ததால கொஞ்சம்
மொட்டை தான் இருந்த இப்போ ஒரு மாதம்தான்
ஓ சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்குனே,
அதானே நாங்கள் நம்பிக்கையாக வச்சு கிளினிக்
இப்போதான் முடி வளர்ந்துருக்கு ஆளுக்கு.
நம்பிக்கையா வச்சுக்கேள்.
போடுறோம். ஓ
அது சரி. அப்போ இதுக்கு முதல் முடி கொட்டுமா?
முடி துப்புரவா இல்லை,
முட்டை
அப்போ எல்லாம் பயந்துருப்பீல்ல?
முள்ளா முட்டை தான். ஓ, முடி முளைக்கவே இல்லை. ரெண்டு மாதம் மூணு மாதம் ஃபுல்லாக ஒரு இது ஒரு முடியும் இல்லை, அப்படியே வழுக்கா மட்டும் தான்.
அப்போ அப்போ அடர்த்தியா இருக்கீனே மச்சான்.
இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்காளு.
அவங்களோட முயற்சியால் ஒரு நாளும் விடாமல் ஆரம்பத்தில் அந்த புள்ளோட தலையில் ஒரு சொட்டு கூட முடியல,
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் கண்டோம முழுக்க கொண்டு இருந்தேனாச்சி.
இல்லை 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 கண்மயிறு இது எல்லாம் முடி ஒன்று
கொட்டுப்படுது.
ஒன்று எல்லாம் கொட்டுப்படுது, மொட்டை தான்.
இருபத்தஞ்சு கிலோ உள்ள வெயிட் பண்ணி
ஆ
இருபத்தஞ்சி ரூபா ஆயிட்டாள்.
அது சரி.
மருந்து போ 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 போ
சன எனக்கும் இப்போ ஆரம்பத்தில் இருந்த கோலத்தை விட இப்போ நல்லா இருக்கேன்னு சொல்ல கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
கொஞ்சம் சந்தோஷம் போமா. அதான் நான்
சந்தோஷம். அதே மாதிரி உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்
சந்தோஷமா இருக்கேனாச்சி. இந்த வருத்தம் திடீரென்று சொல்லேலா.
சொல்லே தானே.
ஓ, சொல்லித்தாங்க.
நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடாது.
செத்த செத்த கவிச்சு குறை
காய்ச்சல் வருமென்று சொன்னா வச்சிருக்க கூடா.
ஆ நீங்கள் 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 அப்படி யோசிக்காங்க.
கொண்டு போகணும், உடனே கொண்டு போகணும்.
நானே சந்தோஷம் பண்ணி இருக்கக்குள்ள நீங்கள் அப்படி யோசிக்கக்கூடாது. திடீரென்று சொல்லலான்னு சொல்லாங்க.
இல்லை செத்த செத்த கவிச்சு குறையப்படாம அதுக்கு தான் இந்த ஊட்டச்சத்து.
கடவுள் இருக்காரு. அதுக்கு நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது சரியா? நீங்கள் அப்படி யோசிச்சு செய்யாங்க.
ஆக யோசிக்க யோசிக்க தான் வருது.
நீங்கள் யோசிச்சு யோசிச்சு தான் உங்களுக்கு ஆக இவ்வளோ வருத்தம் வந்திருக்கு. யோசிக்க இல்லை இல்லை, அவங்க அவங்க சொல்கிறது கடவுள் பார்த்து கொள்ளுவாப்பா.
சொல்லித்தாங்க அண்ணாச்சி.
அது ஒரு மனுஷன் சொல்கிறத நீங்கள் எங்கே கேட்குறீங்க?
கடவுள் தான் வருவோம்.
உங்கள் பிள்ளை நல்லா தானே இருக்கு, நீங்கள் அப்படி செய்யாங்க, ஃபீலாங்க சரியா?
ஓ
நீங்கள் கொண்டு போங்க, வளமையாக கொண்டு போங்க.
வளமையா ஒரு அதை தானே நான் சொன்னேன் நேற்று.
நம்மளோட உறவுகள் இருக்கு, நம்மளோட உறவுகள் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்ல உறவுகளை இங்கே பாருங்க. என்ன இந்த இப்படி அந்நேரத்தில் இப்படி கவலைப்படுறாவு, இப்படியும் ஒரு நியூஸை சொல்கிறாங்க மச்சான். எனக்கு மனம் பாதிக்குது அப்படி சொல்லாங்க. நம்ம உறவுகள் இருக்கு. என்னென்னு சொன்னால் இப்படித்தான் நான் இன்னும் இன்னும் கதைச்சா உங்களுக்கு ஓவராக டென்ஷனாக வேலை ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனை இருக்குது சரியா? நான் ஒரு சின்ன உதவி தான், இந்த வீடியோ பார்த்து ஆறாவது செய்தா கொண்டு வரேன். ஆனால் உங்களோட ஃபோன் நம்பரை போட்டால் கொஞ்சம் பேசி கொள்வீங்களா?
அண்ணாச்சி.
ஆ பேசி அவங்க நல்ல உறவுகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட விளக்கத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க கூட நீங்கள் அக்கௌண்ட்டையும் போட்டு உங்களுக்கு நேரடியாக வந்தால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் சரியா?
ஓ
அப்படி செய்யணுமா?
ம் சரி அண்ணாச்சி.
அப்போ இருக்கிற உதவியை தாரேன்னா தான் என்னென்னு சொன்னால் இது ஒரு சின்ன ஒரு உதவி தான். அவர் அற முடிஞ்சதுக்கு தந்திருக்கிறாரு. அவரும் வந்து நாகபுரம், மவளூர் நாகபுரம் தான். மதன் ஜெயராணி குடும்பம் அவங்களோட அவங்களோட உதவி இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்டா, அந்த உறவுகள்கிட்டையும் நீங்களும் ஷேர் பண்ணுறேன்டா சொல்லலாம். ஏன்னாடா அதுக்கப்புறம் உங்களுக்கு உதவிகள் வரக்கூடும்.
இந்த உதவி செஞ்சதுக்கு நன்றி ஐயா. இந்த கிழமை பிள்ளைக்கு போகிறதுக்கு பஸ் காசு இல்லை, என்ன செய்கிறேன்னு இருந்தேன். இது வந்ததே எனக்கு எவ்வளவு நல்லா. உங்களுக்கு நன்றி ஐயா இது தந்ததுக்கு. அப்புறம் என்ன அண்ணாச்சி சொல்லுங்க.
மச்சான் மதன் ஜெயராணி குடும்பம் கூட உதவியை கொடுத்துருக்கேன் மச்சான். இதே மாதிரி அந்த பிள்ளைக்காக நீங்கள் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான்.
அதில் என்ன
புள்ள வந்து மடியில் இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. டக்குன்னு டக்குன்னு வந்து போகுது மச்சான். ஏற்கனவே அதில் பாருங்கள் அந்த வீடியோவை நல்லா ஃபுல்லாக பார்த்தா விளங்கும் எங்களோட கஷ்டங்கள். நாலு பொம்பளை புள்ள மச்சான், பொடியனும் இல்லை அவங்களோட குடும்பமும் சரியான கஷ்டத்தில் இருக்கி புள்ள உண்டு ஸ்கூல் போகாமல் கஷ்டத்தில் போகாமல் விட்டுது. மூணு பிள்ளையில ரெண்டு பிள்ளைகள் படிக்குது. மற்ற கடைசி பிள்ளைக்கு இந்த வருத்த மந்திரிக்கு ஆரம்பத்தில் ஒன்றுமே கோலமாக இருந்த புள்ள இப்போ அடிக்கடி கொண்டு வரதால கொஞ்சம் நல்லா இருக்கு குழந்தை. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு இந்த போக்குவரத்து செலவு சாப்பாடு செலவுக்கு உதவிகள் கேட்குறாங்க மச்சான். அந்த உதவிகளை செய்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு நன்றியாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இவங்களோட வீட்டு நம்பரை போடுறேன். யாராவது உங்களால் முடிஞ்சது அவங்களோட பேசிக்கொள்ளுங்க மச்சான். உங்களால் சின்ன சின்ன உதவி, பெருசாண்டு இல்லை மச்சான், சின்ன உதவியாக போட்டேன்னு சொன்னால் இங்கே அந்த செய்கிற உதவியை இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு அதை ஷேர் பண்ணேன்னு சொன்னால் மச்சான் அந்த அவங்களுக்கு அந்த உதவி வந்து சேரும்.
பெரிய இதாக பெருசாக
ஒரு சந்தோஷமாக அவங்க கூட்டிட்டு போவாங்க. அந்த பிள்ளைக்கு தேவையான சாப்பாடுகள் நிறைய ஐட்டம் சொல்லியிருக்காங்க. அதை அவ்வளோத்தையும் வாங்கி கொடுக்குறதுக்கு இவங்ககிட்ட அதுவும் இல்லை மச்சான். உங்களோட கையெல்லாம் இறங்கி இது வந்து சேர்ந்தா அந்த புள்ள உழைச்சிடணும், நல்லா இருந்துடணும். இப்போ நல்லா தான் பாறாங்க. அதை சரியான நேரத்துக்கு போய் போய் வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா.
மற்ற ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு மச்சான். அவங்களுக்கும் படிப்பு செலவுக்கு பேக்கு ஷூ எதுவுமே இல்லை, படிப்பும் குறைவு. அதையும் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணேன்னு சொன்னால் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் மச்சான். மாறன் ஷேர் பண்ணுங்க சரியா மச்சான்.